நினைச்சு பாருங்க ஒரு சின்ன வைஃப தான் பாராட்டுங்களே அவர் இப்படி பாக்குறாரு பாராட்டிட்டு அப்புறம் யார் அனுபவிக்கிறது இருக்கிற எல்லா சர்வீஸும் இன்னும் போவே அவன் இங்க வச்சிருக்கணுமா அங்க வச்சாதான் கொஞ்சம் ரசனை நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்களேன் நல்லா இருந்தா சொல்ல மாட்டோமா தான் பாருங்களேன் நல்லா இல்லாததும் நல்லா ஆயிடும் அவள் சின்ன சின்ன விஷயங்களுக்காக இயங்குகிறாள் பெண்களே புருஷன் வந்தாலும் கம்முன்னு சொல்லிடுங்க வாங்கிட்டு வர மாட்டான் வாங்கிட்டு வரதே பரவாயில்லன்னு வச்சுக்கோங்க அப்புறமா கூட கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லுங்க மெதுவா தான் பாத்துக்கணும் நிறைய பேருக்கு தெரியாது என்னன்னே தெரியாது பல பெண்கள் அடி வாங்குவாங்க நான் பார்த்துருக்கேன் அடி வாங்காம இருக்கிறதுக்கு ஒரு உத்தி சொல்லி ஒரு அம்மா சொல்லிச்சிங்க அறுபத்தஞ்சு வயசு ஆகுது எனக்கு இந்த அம்மா பாட்டுக்கு இவ்வளோ பேசுது புருஷங்க டடி வாங்காமல் இருக்கிறது எப்படின்னு சொல்ல சொல்லு அவன் சொல்லிச்சிங்க கிருஷ்ணகிரியில் ஒரு அம்மா சொல்றேன் பாருங்க கணவன் இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் ஒரு கணவன் உள்ள வந்தாரு நான் இப்படி தான் பேசுவேன் பேசுறதெல்லாம் ஆண்களுக்கு மாதிரி இருக்கும் ஆனால் பெண்களுக்காக தான் பேசுவேன் உள்ளே வரார் வேகமா ஏய் அதை ஆரம்பிக்கிறதுக்குள்ள கதவை தரடினா அவன் கதவை திறந்துருச்சு அந்த அம்மா அதை ஆரம்பிக்கிறதுக்குள்ள ஃபேனை போடு ஃபேனை போட்டு அதை ஆரம்பிக்கிறதுக்குள்ள டிவியை போடுறீங்க டிவியை போட்டு அதை ஆரம்பிக்கிறதுக்குள்ள காஃபியை கொண்டு வாடிப்பாங்க அதை ஆரம்பிக்கிறதுக்குள்ள ஷுவை கட்டடினோடனே அந்த அம்மா கோவந்துருச்சு என்ன அதை ஆரம்பிக்கிறதுக்குள்ள பானை போடு காஃபி கொண்டு வா போடு ஷுவரை கட்டுமா உனக்கு தொலைச்சிருவன் தொலைச்சின்னு உடனே சைலண்டாக அவன் சொன்னானும் ஐயோ அதை ஆரம்பிச்சிருச்சின்னு என் ஆயுதங்களை நீயே முடிவு செய்கிறாய் குடும்பத்தோட ரசனையோடு இருக்க பழகுங்க சரியா மூணாவது எனக்கு நிறைய கவிதைகள் ரொம்ப பிடிக்கும்ங்க கவிதை பிடித்ததனால் வீட்டிலே அமைதியான சூழலை நான் வரவேற்கிறேன் நான் ஒரு யூடியூப்ல இப்ப வந்துருச்சு நான் பேசினது வந்துருச்சு எங்க வீட்டில் இந்த மாதிரி தான் கூட்டம் நான்லாம் இவ்ளோதான் சத்தமா வீட்ல பேச மாட்டேன் தெரியும் எனக்கு அங்க எப்படி பேசுறது இந்த மாதிரி ஆறு மணி கூட்டம் முடியும்னு சொன்னால் அவர் காரில் வந்து வெயிட் பண்ணார் நான் பேசுகிற ஜோரில் ப்ரோக்ராம் முடிச்சு எல்லாருக்கிட்டையும் உட்காந்து பேசி போய்கிட்டே இருக்குது மணி ஏழு ஐயோ இந்த ஆளை வர சொல்லிட்டு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு ஃபோனை திறந்து பார்த்தா பதினஞ்சு கால் ஐயோ மெசேஜ் மெசேஜ பாக்குறேன் கடைசி மெசேஜ் வந்து ஒரு செகண்ட் நான் இருக்கு நான் போறேன் என்னப்பா பதில் சொல்லலாம் சொல்லு போ சொல்ல முடியாத லவ் பண்ணால் சொல்லிடுவேன் கல்யாணம் பண்ணியிருக்கேனே சொல்ல முடியாது போன்னு சொல்ல முடியாது யோசித்தேன் யோசித்தேன் சாரி சொல்லலாமா செருப்படி தான் விழும் சாரி சொன்னால் செருப்படி தான் என்னடா எப்படா ஹேண்டில் பண்ணுறதுன்னு யோசிச்சு பார்த்துட்டு ஒரே ஒரு மெசேஜ் போட்டேன் அந்த ஆள் சொல்கிறார் போகிறேன் நான் சொன்னேன் வாங்க பார்த்துக்கிட்டே இருந்தங்க அடுத்து என்ன பதில் வர போகுதுன்னு வரேன் முடிச்சு பச்சா பிரச்சனை அவ்வளவுதான் கொலவெறியோடைய சுத்துறாங்க வீட்டுல இருக்கிறவங்க அப்படி இல்லை நாம் நம்முடைய அன்பை வெளிப்படுத்தி கொண்டார் இந்த ரசனை நமக்கு இருக்கிறதா நாலாவது லேயர் கொஞ்சம் கஷ்டம்தான் உங்களுக்காக அழுவதை நிறுத்தி கொண்டு அடுத்தவர்களுக்காக கண்ணீர் சிந்த தொடங்குங்கள் இது நான்காவது லேயர் கொஞ்சம் அடுத்தவர்களுக்காக எல்லாம் உங்களுக்கே கிடச்சதுன்னா அப்புறமா இப்படி என் கிளாஸ் அம்மா அப்பா வந்து சொல்லுவோம் என் பிள்ள ஃபர்ஸ்ட்டு ரேங்க் அப்ப மத்தவங்க எல்லாம் உங்க பிள்ளையே ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினா அடுத்தவங்க இது அடுத்தவர்களுக்காக ஃபிஃப்த்து லேயர் சொல்கிற டூ ஹேவ் கனெக்ஷன் வித் யுவர் க்ரியேட்டர் நான் பிலீவராக இருந்தால் கூட இந்த இயற்கையோட ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க ஜஸ்ட் ஹாவ் கனெக்ஷன் வித் யுவர் யுவர் கிரியேட்டர் இந்த ஃபைவ் லேயர்ஸை வாழ்ந்து பாருங்களேன் ஒருத்தன் சொன்னா நான் யோகா செய்தால் சந்தோஷமாக இருப்பேனா நீ யோகா செய்தால் உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் சந்தோஷமாக இருப்பாரு அதுக்குதான் யோகா நான் நல்லவனாக இருப்பதனால் எனக்கு ஒன்று நன்மை இல்லை அடுத்தவர்களுக்கு பல நன்மைகள் நான் இப்படி சொல்கிறேன் இந்த சகோதரி என்ன இப்படி சொல்கிறார் என்று சொல்ல நான் அதை எழுதிய போட்ட யாராவது ரொம்ப அதிகப்படியான துன்பம் கொடுத்தா மன்னிச்சிருங்க அதை விட பெரிய தண்டனை வேற கிடையாதுங்க அவங்களுக்காக இல்ல நீங்க நிம்மதியா இல்ல நான் அதையே போட்டு கொண்டாஞ்சுக்கிட்டே இருப்போம் நான் எப்பவுமே சொல்லுவேன் நீயும் நானும் பிரிந்து விட வேண்டும் என்று முடிவானதற்கு பிறகு உனக்கும் எனக்கும் எதற்கு பகை என்ற புதிய உறவு எதுக்கு பகை முடிஞ்சிருச்சு இல்ல ஓ அவ்வளவுதான் நான் இன்னும் ஒரு சொல்லை உங்களுக்கு சொல்லித் தருகிறேன் நான் சொல்லுவதெல்லாம் உங்கள் உலகை நீங்கள் ஜெயித்துக் கொண்டே வருவது பல இடங்களில் நான் பேசி இதுதான் என் தத்துவம் யாரேனும் நம்மை தோற்கடிக்க வேண்டும் என்று நமக்கு முன்னால் வந்து நின்றால் அவர்களுக்கு நாம் தருகின்ற முன்னால் நாம் தோற்காமல் இருப்பதுதான் தோத்து போய் அவங்க வாசல்ல மயங்கி கிடந்தீங்கன்னா அதை விட சந்தோஷம் வேறு என்ன அவர்களுக்கு நீங்கள் கொடுத்து விட முடியும் உன்னால் நான் பாதிக்கப்படவே இல்லை என்று சொல்லுவதுதான் இதோ வளர்ந்து கொண்டே இருக்கிறேன் என்று சொல்வதுதான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் சுயமரியாதையுடன் இருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டே இருப்பதுதான் நம்மை ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லுபவர்களுக்கு நாம் தருகின்ற பதில் இந்த லேயர் இருங்க இப்ப சொல்ற விருப்பமானதை செய்கிறீர்களா எப்படி செய்யறது செஞ்சால் பலன் கிடைக்குமா சிந்தித்து பார்த்து செய்கைய மாத்து சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ இவ்வளவுதான் என் சித்தாந்தம் தவறே செய்யாதவர்கள் யாரேனும் இருக்க முடியுமா யாரும் இல்லை ஆனால் எப்படி ஜெயிக்கிறார்கள் தவறு செய்து ஜெயிக்க முடியுமா ஜெயிக்க முடியாது ஒரே தவறை திரும்பச் செய்யாமல் இருங்கள் அவ்வளவுதான் ஹூவரிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லித்தரேன் நான் சைக்காலஜியில் இப்போ ஏ ஒருத்தர் இருக்கிறான் உங்கள் உலகை நீங்கள் வெல்வதற்கு முக்கியமாக பெண்கள் முக்கியமாக இளைஞர்கள் உங்கள் உலகை நீங்கள் வெல்வதற்கு ஒரு சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் ஒன்று கொடுக்குறேன் நான் சைக்காலஜி படித்தவன் ஏ ஒருத்தர் இருக்கிறான் பி ஒருத்தி இருக்கிறா இப்போ ஏ ஒருத்தர் இருக்கிறான் பி ஒருத்தா இருக்கிறான் இல்லை ஏ ஒருத்தி இருக்கிறா பி ஒருத்தி இருக்கிறா யார் வேணாலும் நினச்சிக்கோ ஏன் மேக்சிமம் ஏ ஒருத்தன் பி ஒருத்தின்னு வச்சுக்கோ சரியா

அந்த ஏக்கட்டை மறுபடியும் ஏமாந்தாங்கன்னு வச்சுக்கோ அப்போ யார் ஷேம் வெரி குட் டெய்ரியோ ஆர் ஒன்று பார்த்தோமா சரியில்லை என்று தெரிகிறதா அந்த வினாடியில் அதற்கான முடிவை எடுத்துக் கொள்ளுங்கள் என் குழந்தைகளை அதற்குன்னு ஒரு நேரம் அதற்குன்னு ஒரு காலம் நீங்க சமாளிச்சுக்கலாம் சமாளிச்சுக்கலாம் சமாளிச்சுக்கலான்னா தவளை மாதிரி கொதிநிலை வருகின்ற பொழுது எகிரி தப்பிக்கிறதுக்கு வழியில்லாமல் செத்து போக வேண்டியிருக்கும்